ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரர் கோவிலுக்கு நம்ம சென்னையில இருந்து வர்றதா இருந்தா சென்னையில இருந்து வர்றவங்க ரெண்டு வழியா வரலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு வழி வந்து நம்ம வந்து சென்னை கும்மிடிப்பூண்டி, கும்மிடிப்பூண்டிலிருந்து ஊத்துக்கோட்டை, ஊத்துக்கோட்டையில இருந்து இது வந்து சுருட்டப்பள்ளி, அதாவது பள்ளி கொண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலோட பேரு. சப்போஸ் அப்படி இல்ல அப்படின்னா இன்னொரு வழி வந்து சென்னையில இருந்து வரவங்க சென்னை திருவள்ளூர், திருவள்ளூர் இருந்து ஊத்துக்கோட்டை, ஊத்துக்கோட்டையில இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பள்ளிக்கொண்டேஸ்வரர் சுவாமி வந்து இருக்கு. இந்த ஸ்தலத்தோட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பாற்கடலை வந்து அமுதம் கடையிறதுக்காக சுவாமி வந்து வாசுகி பாம்பு வந்துட்டு கயிறா திருச்சி வந்துட்டு கடையும் போது அப்ப வந்து வாசுகி பாம்பு கக்கன விஷத்தை வந்து உலக நன்மைக்காக சிவபெருமான் வந்து எடுத்து வந்து குடிச்சாரு. அப்ப எடுத்து குடிச்ச உடனே அந்த சயன நிலையில பார்வதி தேவியோட மடியில வந்து தலை வச்சு படுத்தார். அப்போ வந்துட்டு பார்வதி தேவி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, விஷம் வந்துட்டு உள்ளக்குள்ள இறங்காம இருக்கிறதுக்காக அவங்க வந்து தொண்டையில வந்து கையை பிடிச்சு அப்படியே அமுக்குனாங்க. அதனாலதான் ஜென்ஸ்க்கு எல்லாருக்குமே நம்ம பார்த்தோம்னா இந்த தொண்டையில வந்துட்டு ஒரு பள்ளம் ஒண்ணு இருக்கும், இந்த மாதிரி ஒரு பள்ளம் ஒண்ணு இருக்குது. அது எதுக்குன்னா பார்வதி தேவி வந்துட்டு விஷம் வந்துட்டு உள்ள இறங்கக்கூடாதுன்னு இப்படி வரல வச்சு அமுக்குனதுனாலதான் ஜென்ஸ்க்கு மாத்திரம் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு எல்லாருக்குமே இருக்கும், லேடிஸ்க்கு அது இருக்காது. சோ அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல வந்துட்டு இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், சுவாமி வந்து பார்வதி தேவி மேல தலை வச்சு படுத்திருக்கிற ஒரு கோலமே இருக்கும். இதே மாதிரிதான் உள்ள வந்துட்டும் உள்ள வந்து சுவாமி வந்து தலை மேல படுத்து வச்சிருக்கிற உலகத்திலே எங்கேயும் இல்லாத ஒரு விஷயம் அதுதான். இன்னொரு விஷயம் இங்க என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, உலகத்துல எங்கேயுமே வந்து சிவபெருமானுக்கு வந்துட்டு உருவம் அப்படின்றது ஒண்ணு இருக்காது, லிங்க வழிபாடு மட்டும் தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல மட்டும்தான் சிவபெருமான் வந்துட்டு உருவத்தோட வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம இங்க வந்து பார்க்க முடியும். இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரதோஷம் வழிபாடு, சனி பிரதோஷம்ன்ற ஒரு வழிபாடு வந்துட்டு இந்த ஸ்தலத்துல இருந்து மட்டும்தான் உருவாயிருக்கு அப்படின்னு இந்த ஸ்தலத்தோட வரலாறு சொல்றாங்க. இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் என்னன்னா, சிவபெருமான் பெரியவரா இல்ல விஷ்ணு பெரியவரா இல்ல பிரம்மா பெரியவங்களா, மூணு பேர்ல யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள போட்டி நடக்கும் போது சிவபெருமான வந்து சிரத்தை வந்து பாக்குறதுக்காக வந்துட்டு பிரம்மா வந்துட்டு மேல போறதும், அதே மாதிரி வந்து விஷ்ணு வந்துட்டு உள்ள வந்து பூமிக்கடியில வந்து பள்ளம் தோண்டி சிவபெருமானோட பாதத்தை தரிசிக்கிறதுக்காகவும் முயற்சி பண்றாங்க. அந்த ஒரு கோலத்துல வந்து சிவபெருமானோட சிரசை வந்து பார்க்க முடியாம பிரம்மா வந்துட்டு பாதியில திரும்பி வந்தது நமக்கு தெரியும். என்னன்னா விஷ்ணு வந்துட்டு பாதத்தை வந்துட்டு பார்க்க தொடும்போதுதான் சிவபெருமான் வந்து குனிஞ்சு வந்துட்டு என்ன இது விஷ்ணு வந்து என் காலை போய் நீங்க பிடிச்சிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ அப்ப கேட்கும் போதுதான் அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, என்னன்னா ஆணவத்தால வந்து சிவபெருமானோட சிரசை வந்து பார்க்க முடியாது, அவரோட காலை வந்துட்டு நம்ம வந்து பட்டுனா மட்டும்தான் சிவபெருமானோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு வந்து அந்த மாதிரி வந்து பண்றாரு. அந்த ஒரு நிகழ்ச்சி வந்துட்டு இந்த மூலஸ்தானத்துல இருக்கு. என்னன்னா சிவபெருமான் வந்து படுத்துருக்காரு இல்லையா, தலைக்கு மேல வந்து பிரம்மாவும் பாதத்தாண்ட வந்துட்டு விஷ்ணு வந்துட்டு இருக்கிற ஒரு கோலம் இங்க இருக்கு. இதை வந்து நீங்க எல்லாமே அங்காள பரமேஸ்வரர் கோவிலுக்கு வர்றவங்க போற வழியில தான் இந்த பள்ளிக்கொண்டேஸ்வரர் கோவிலும் இருக்கு. ரொம்ப புனிதமான ஒரு ஸ்தலம். இந்த கோவில் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து நம்ம ராமகிரி அங்காள பரமேஸ்வரர் கோவிலுக்கும் வந்து வரலாம். அதாவது கண்டிப்பா எல்லாமே நீங்க வரணும்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு அப்படியே அந்த கோவிலுக்கும் நீங்க வரலாம். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நன்மையே தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.